வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் துருவிய காலிபிளவர் பொடி மாஸ் ஆந்திரா ஸ்பெஷல். இதற்கு தேவையான பொருள்: துருவிய காலிபிளவர் ஒரு கப்பு. காலிபிளவர் வந்து அந்த சின்ன சின்ன பூவாக கட் பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அது ஒரு கப்பு. அந்த கட் பண்ணி எடுக்கிறத மஞ்சத்தூள் உப்பு போட்டு காலிபிளவர் அலம்பி காலிபிளவர் முங்குன அளவுக்கு வடச்சட்டியில் வச்சு கொதிக்க வச்சு மேலாப்பில் அந்த காலிஃப்ளவரை எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி 7 துண்டு, பூண்டு 7 துண்டு, புதினா இலை கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க, பச்சை மிளகாய் 2, கெட்டி தயிர் 1/4 கப்பு. மிக்சி ஜாரில் தயிர் அடித்து நான் வச்சுருக்கேன். இந்த கிரேவிக்கு நான் தேங்காய் சேர்க்க போகிறதில்ல. தக்காளி 2, வெங்காயம் 1, பூண்டு 7, இஞ்சி 7, சோம்பு அரை ஸ்பூன், கிராம்பு 2, புதினா இலை, பச்சை மிளகாய் 2, இதெல்லாம் போட்டு நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். காலிஃப்ளவரை வந்து பாதி பூவை வந்து துருவிட்டு பாதி பூவை கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை வச்சு வானையில் வச்சுட்டு எண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, கடல் பாசி, ஸ்டார் பாதி ஸ்டார் உடச்சி சேர்த்துருக்கேன். கிராம்பு 2 சேர்த்துருக்கோம். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் பொடியாக மீடியம் சைஸில் கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு துருவிய காலிஃப்ளவரையும் வடைச்சட்டியில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. துருவிய காலிபிளவர் வந்து ஒரு கப்பு எடுத்திங்கன்னா அது கிரேவி வந்து நல்ல ஒரு திக்னஸ் வந்து கொடுக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். இதில் வந்து காலிபிளவர் வந்து நல்லா சுட தண்ணியில் நல்லா அலம்பிட்டு அதில் தண்ணியை ஊற்றி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சிடுங்க. 5 நிமிஷம் கொதிக்க வச்சு பூவை மட்டும் தண்ணியிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை வந்து தனியாக ஒரு கப்பில் வச்சுக்கோங்க. காலிபிளவர் துருவணும் அப்படின்னா அந்த காலிஃப்ளவரை வந்து மஞ்சத்தூள் சேர்க்காம கொதிக்கிற தண்ணியில் போட்டு 2 நிமிஷம் வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஃபில்டர் பண்ணி ஆற விட்டு துருவி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேவையான பொருளை பார்ப்போம். இப்போ வந்து எல்லோ கலர் காலிஃப்ளவரும் நான் வடைச்சட்டியில் சேர்த்துட்டேன். எல்லோ கலர்னால் நம்ம ஃபில்டர் பண்ணி மஞ்சள் தண்ணியில் போட்டு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த காலிஃப்ளவரும் நம்ம வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்ருக்கேன். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நம்ம அரைக்கக்கூடிய பொருட்களை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு அரைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வடைச்சட்டியில் இருக்கிற காலிஃப்ளவர்ஸ்லாம் நல்லா வதங்கினதும் இந்த அரைத்த மசாலாவை அதில் சேர்த்துடலாம். ஏன் வந்து மஞ்சள் தண்ணி கிருமி நாசினி, அந்த பூவில் இருக்கிற புழு பூச்சி எல்லாம் அதை வெளியே கொண்டு வந்துடும்.
உப்பு சேர்க்கறதுனால பூச்சிகள் வந்து வெளியேறும் நல்லா. இப்போ வந்து அந்த எல்லோ கலரில் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா காலிஃப்ளவர் மஞ்சள், அதை வந்து இந்த மாதிரி கொத்திக்கோங்க. கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி கொத்துனீங்கன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஆகிடும். இப்போ நல்லா வதக்கி கொடுப்போம். இதற்கு தேவையான மசாலா அதெல்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ அரைச்ச விழுதை நான் இதில் சேர்த்துடுறேன். நல்லா வதக்குங்க. இது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்தில் பிரட்டி சாப்பிடக்கூட அருமையாக இருக்கும். நல்லா வதக்கி கொடுங்க. இதற்கு வந்து தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம். ஆந்திரா சைடில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துவாங்க. அந்த தேங்காய் எண்ணெய் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுவை, அது டேஸ்ட்டு கொடுக்கும். சிலவங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் பிடிக்காது இல்லைங்களா. நான் ரீஃபைன் ஆயில் தான் பயன்படுத்தியிருக்கேன். ஜாரில் வந்து 1.5 கிளாஸ் தண்ணியை அலம்பி அதை நான் வடைச்சட்டியில் சேர்த்துட்றேன். இதற்கு வந்து ஜாரில் நம்ம அரைக்கும் பொழுது நம்ம தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டு அரைச்சிடுங்க. இதில் வந்து நான் இப்போ அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துட்டேன். இனிமேல் அந்த மசாலா சேர்க்கும்போது நம்ம குழம்பு கூட்டும்போது எந்த வித பொடி வகைகளும் நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியாக வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அரை கப்பு, கால் கப்பு தயிரையும் நான் வந்து வடைச்சட்டியில் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு கலந்து கொடுத்து ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வெயிட் பண்ணுங்க. நான் அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஆந்திரா சைடில் வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். அவங்க வந்து ஒரு ஸ்பூன் கூட இந்த தொக்குக்கு வந்து சேர்ப்பாங்க. இப்போ நல்லா கலந்து கொடுக்கலாம். ஒரு தட்டை போட்டு மூடிடுறேங்க. ஒரு 15 நிமிடம் நல்லா அந்த பச்சை வாடை போய் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய வெயிட் பண்ணலாம். சூப்பராக அருமையாக ஆந்திரா சைடு காலிஃப்ளவர் பொடி மாஸ் கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கடைசியாக வந்து நம்ம கொத்தமல்லி தூவி சுட சுட பரிமாறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அள்ளி எடுத்து தொட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். நன்றி.